இந்த உலகத்தில் இருக்கின்ற அறுநூத்தி ஐம்பது கோடி மக்களும் பட்டினி கிடப்பதால் அல்லாஹ்வுக்கு எந்த அந்தஸ்தும் கூட போவதே கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கின்ற அறுநூத்தி ஐம்பது கோடி மக்களும் நோன்பு நோற்பதில்லை என்று நோன்பை புறக்கணித்தால் அல்லாஹ்வுடைய அந்தஸ்தில் எந்த ஒன்று குறையப் போவதும் கிடையாது. தன்னுடைய அடியார்களை பகல் முழுக்க ஒரு பதிமூணரை மணி நேரம் பட்டினி கிடத்தி பார்ப்பதின் மூலம் அல்லாஹ்வுக்கு எந்த சந்தோஷமும் கிடையாது. அப்படியானால் நோன்பு எதற்காக? இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி எண்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நோன்பு கடமையாக்கப்பட்ட நோக்கத்தை நமக்கு சொல்லித் தருகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்குமுஸ் சியாம், இந்த நோன்பு உங்களுக்கு முன் இருந்தவர்களின் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது. குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன் சென்றவர்களின் மீது இந்த நோன்பை எப்படி நான் கடமையாக்கி இருந்தேனோ அதே போல உங்களின் மீதும் நான் கடமையாக்கியிருக்கிறேன். எதற்காக? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சமுள்ள மனிதர்களாக மாற என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிறான். நாமெல்லாம் இரையச்சமுள்ள மனிதர்களாக மாற வேண்டும் என்பதற்கு கடமையாக்கப்பட்ட இந்த நோன்பு ஒரு சடங்கு சம்பிரதாயமாக இன்றைக்கு சமுதாயத்தில் மாறிவிட்டது. நோன்பு நோற்ற மக்கள், பெரும்பான்மையான மக்கள் பகல் முழுக்க உறங்கி கழிக்கிறார்கள். இரவு முழுக்க ராக்கதைகளிலே பேசி இந்த ரமலானுடைய மாதத்தின் புனிதத்தன்மையை வீணடிக்கின்றார்கள். அப்படியானால் இந்த பட்டினி யாருக்காக வேண்டி? எதற்காக வேண்டி இந்த பட்டினி? இந்த நோன்பு நோற்பதின் மூலம் உங்களுக்கு இரையச்சம் உண்டாக வேண்டும் என்று அல்லாஹ் ஏன் சொல்லுகிறான்? அது அப்படிப்பட்ட பயிற்சி களம். பகல் முழுக்க நான் தனிமையில் வீட்டில் இருக்கும் போது எனக்கு பசி எடுத்தாலும் உண்ணாமல் நான் இருப்பதற்கு என்ன காரணம்? யார் காரணம்? தாகம் ஏற்பட்டும் என்னுடைய வீட்டில் இருக்கிற பானத்தை நான் அருந்தாமல் ஒரு கட்டுப்பாடான ஒரு வாழ்வை பகல் முழுக்க ஒரு பதிமூணரை மணி நேரம் நான் பேணி வாழுகிறேன் என்று சொன்னால் யார் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள்? யாருக்காக வேண்டி அந்த கட்டுப்பாடான வாழ்வு? எனது வீட்டில் யாரும் இல்லாவிட்டாலும் எனக்குரிய உணவை, எனக்குரிய பானத்தை, எனக்குரிய கணவன் மனைவியை என்னுடைய ரப் நோன்பினுடைய பகல் காலங்களில் விலக்கி வைத்திருக்கிறான். ஆகவே அதை நான் உண்ண மாட்டேன், பருக மாட்டேன், இல்லற வாழ்க்கையிலே ஈடுபட மாட்டேன். இந்த கட்டுப்பாடு நம்மையெல்லாம் படைத்து பரிபக்குவப்படுத்துகிற ரப் என்பவன் ஒருவன் உண்டு என்கிற ஒரு பயிற்சி ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, பத்து நாள் அல்ல, ஒரு முப்பது நாட்களும் அல்லாஹு தாலா நமக்கு தருகிறானே, எதற்காக? ரமலானுடைய மாதம் முடிந்தால் எனக்குரிய உணவையே இறைவன் உண்ணக்கூடாது என்று சொல்லி அதை நான் தியாகம் செய்து நான் பழக்கப்பட்டிருக்கும் போது ரமலானுடைய மாதம் முடிந்தால் அடுத்தவருடைய உணவை நான் அபகரிப்பேனா?
ரமலான் மாதம் முழுக்க ஒரு பேணுதலான வாழ்வை கழித்த நான் ரமலான் அல்லாத காலங்களில் அடாவடித்தனங்களிலே நான் ஈடுபடுவேனா? நோன்பு என்பது அப்படிப்பட்ட ஒரு பயிற்சியை நமக்கு தருகின்றது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சமுள்ள மனிதர்களாக மாறத்தான் இந்த நோன்பை நான் கடமையாக்கினேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். எத்தனை நோன்பை நம்முடைய வாழ்விலே நாம் நோற்றிருக்கிறோம். ரமலானுடைய நோன்பு, ஆசுராவுடைய நோன்பு, சவ்வாலுடைய நோன்பு, அரஃபாவுடைய நோன்பு, பிறை பதிமூன்று பதினாலு பதினைந்து மாதாந்திர நோன்பு, திங்கள் வியாழன் வாராந்திர நோன்பு. நம்முடைய வாழ்வில் எவ்வளவு நோன்புகளை நாம் நோற்றிருக்கிறோம். நோன்பு கடமையாக்கப்பட்ட நோக்கத்தை அல்லாஹ் குறிப்பிடும் போது எப்படி நம்மை படைத்த நோக்கத்தை அல்லாஹ் திருக்குரானில் ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் நான் படைத்தது என்னை வணங்குவதற்கு என்று அல்லாஹ் படைத்த நோக்கத்தை எப்படி சொல்கிறானோ அதே போல நோன்பு என்பது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சமுள்ள மனிதர்களாக மாறத்தான் இந்த நோன்பை நான் கடமையாக்கினேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படியானால் இவ்வருட ரமலானுடைய மாதம் முடிந்து சவ்வாலுடைய நோன்பையும் நோற்று ரமலான் நம்மிடமிருந்து விடை வரும் போது ஒரு இரையச்சமுள்ள மனிதர்களாக நீங்களும் நானும் உங்களுடைய குடும்பத்தாரும் எனது குடும்பத்தார்களும் மாற வேண்டும். அப்படி மாறுகிற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள வேண்டும். இது முதலாவது நோக்கம். இந்த மாதத்திற்கென்றே ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அந்த சிறப்பு வருவதற்கு என்ன காரணம்? இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த மாதம் எத்தகையது தெரியுமா? நன்மையும் தீமையும் பிரித்து அறிவிக்கக்கூடிய, நேர்வழி காட்டக்கூடிய திருக்குரான் இறக்கி அருளப்பட்ட மாதமாம். ஆகவே நோன்பு வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இஸ்லாமிய மாதங்களில் பனிரெண்டு மாதங்கள் உண்டு. அந்த பனிரெண்டு மாதங்களில் திருக்குரானை இறக்கி அருள்வதற்கு அல்லாஹ் இந்த மாதத்தை தேர்வு செய்த காரணத்தினால் இந்த மாதத்திற்கு இன்னும் சிறப்பு கூடியது. ஆக இப்படிப்பட்ட ரமலானுடைய மாதத்தை மிக மிக நெருக்கமாக நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சந்தித்து விட்டோம். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வானலோகத்திலே இருக்கிற ஒரு அறிவிப்பாளர் தினசரி ரமலானுடைய மாதத்தில் ஒரு அறிவிப்பு செய்வாராம். யா பாஇயல் ஹைரி அக்பல், யா பாஇயல் ஹைரி அக்பில், நன்மை செய்கிற மக்களே விரைந்து வாருங்கள். வயா பாஇயல் சர்ரி அக்ஸர், பாவம் செய்கிற மக்களே கொஞ்சம் பாவங்களை நிப்பாட்டுங்கள். ரமலானுடைய மாதங்களுக்கு கொடுக்க வேண்டிய முதல் கண்ணியம், நன்மை செய்கிற மக்களே நீங்கள் எல்லாம் விரை